உண்மை. இந்த ஆலமரங்கள்லாம் 100-200 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய ஆலமரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்ல நிழல். ஒரு 10 சென்ட் நிலத்தோட வெயில் தரையில் படாமல் பிடிச்சிருக்குது. பெரிய பெரிய மாமரங்கள், நிறைய ஆலமரங்கள் இருக்குது. பார்க்குறதுக்கே அருமையான இடங்கள், நல்ல நிழல், சூப்பர். அரச மரம், ஆலமரம், மாமரம், பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்குது. புளிய மரம் கூட நிற்கிது. வாங்க வேல்ராஜ் அப்படின்னு கூப்பிட்டுருக்குறீங்க. நாளைக்கா மக்கள் பொழப்பு? நீங்கள் நாளைக்குன்னா நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? எந்த மாவட்டம் சொல்லுங்க. நீங்கள் உங்களுக்கு தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதே. வாட்ஸ்அப் நம்பரில் இந்த லைவ் முடிஞ்ச பிறகு நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாமே. நீங்கள் எந்த மாவட்டம்? நீங்கள் மாவட்டம் சொல்லியிருந்தாலும் கூட நம்ம பல மாவட்டத்தை இந்த தினசரி உறவுகளை நம்ம சந்திக்கிறதுனால சில நேரங்களில் அதை நம்ம மறந்துருப்போம். அதனால் ஒரு முறை கூட சொல்லுங்கள். மேட்டூர் வந்தால் உங்களை பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. மேட்டூர் வந்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு இரவு வேளையில் நான் ஊருக்கு கிளம்பிடுவேன். பகல் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பிடுவேன். சரிங்களா? ஈரோடுங்களா? ஈரோடு டு மேட்டூர் 1 மணி நேரம். ஈரோடு டு மேட்டூர் 1 மணி நேரம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் சர்ச்சு போயிட்டு அந்த வேலைகளை முடிச்சுட்டு வர்றதுக்கு மணி 12 மணி ஆயிரும். ஒன்று. அதுக்கு பிறகு நாங்கள் எங்கள் குடும்பத்தாருடன் வந்திருக்கோம். வேறு வீட்டில் இன்னும் ப்ரோக்ராம் வச்சுருக்கிறாங்களான்னு உள்ளது எனக்கு சொல்ல தெரியலை. மீண்டும் ஒரு முறை சந்திப்போமா? ஒருவேளை நீங்கள் வந்து ஏமாற்றம் அடைகிறத விட நான் உண்மையை சொல்கிறது நல்லது. அப்படிதானா? சூழ்நிலைகள் எப்படி மாறணுங்கிறது தெரியாது. இப்போ என்னோட இஷ்டப்படி நான் தனிமையாக இருந்திருந்தேன்னா உங்களை நான் வந்து சந்திச்சிருப்பேன். நான் இப்போ குடும்பத்துடன் வந்திருக்கிறேன். அங்கேருந்து இங்கே வரக்கூடிய நேரமே ஒரு யூடியூபருக்கு வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தேன். இனி இப்போ போகும்போது நான் இன்னொரு யூடியூபருக்கு வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் ஏதாவது சொல்லுவாங்கன்னு வச்சுக்கலாம். புரிஞ்சுதா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஈட்டூர் பவானி. பவானியிலேருந்து ஒரு 3/4 மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். பவானி டு மேட்டூர். நான் இங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இன்னும் ஒரு பக்கம் போனால் தான் எங்களுடைய ரிலேட்டிவ், என்னோட அண்ணனுக்கு வீடு. புரிஞ்சுதுங்களா? நான் இன்னொரு யூடியூபர் இங்கே வந்திருந்தாங்க, என் அன்பு மகள் சரண்யா. அவங்கள பார்க்கறதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். சரிங்களா? அவங்க கிளம்பிட்டாங்க. இந்த வெளிச்சம் அதிகமாக இருக்கிறதுனால முகங்கள் தெரிகிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனாலும் என்னுடைய குரல் உங்களுக்கு நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன். நம்ம லைவை 7 பேர் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோமே, எனக்கு 7 கோடி பேர் பார்த்தது சந்தோஷம் எனக்கு இருக்கும். சரிங்களா? பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. நான் வந்து கன்னியாகுமரி மக்கள் பொழப்பு, உங்களுக்கு தெரியாதா என்ன? நான் பவானியில் மக்கள் பொழப்பு, நான் வந்து கன்னியாகுமரி. அருமையான.